Hi, hello, வணக்கம். This me Doctor Pavithra, homoeopathy consultant and medical astrologer. இன்றைக்கி வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்ற சீரீஸ் தான் பார்த்துட்ருக்கோம். அதில் வந்துட்டு சிம்ம ராசிக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இது நாள் வரைக்கும் கண்டக சனி இருந்துச்சு. இப்போ வந்துட்டு சனி பகவான் வந்துட்டு எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அஷ்டம சனியாக பயிற்சியாக போகிறார். சனி பயிற்சி வந்துட்டு வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நைட் நைன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு சனி பகவான் கும்பராசியிலேருந்து மீன ராசிக்கு பயிற்சியாக போகிறார். ஸோ இந்த பயிற்சி வந்துட்டு விருச்சிக சாரி சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு அஷ்டமத்தில் இருக்கறனால வந்துட்டு இதில் ஒரு பெரிய பழமொழியே புக்கிலலாம் போட்டிருப்பாங்க. அஷ்டமச்சனி அப்படிங்கிறது நோய்களுக்கு வந்துட்டு ஒரு கொண்டாட்டமான காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்குன்னு தனியாக ஒரு ஹாஸ்பிட்டலே ஓப்பன் பண்ணி அவங்களுக்குன்னு தனியாக ட்ரீட்மெண்ட் கொடுக்குற அளவுக்கு வந்துட்டு நோய்களோட தாக்கங்கள் வந்துட்டு அதிகமாக இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பயிற்சினால வந்துட்டு ஒரு ஆன்ஜியோ பண்ணுற மாதிரி, பைபாஸ் பண்ணுற மாதிரி உங்களோட ஹெல்த்தில் வந்துட்டு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலமாக இந்த அஷ்டம சனியில் கண்டிப்பாக இருக்கும். ஹெல்த் விஷயங்களை மட்டும் எந்த ஒரு காம்ப்ரமைஸுமே பண்ணிக்காதீங்க. ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணுங்கள், வாக்கிங் போங்க. உங்களால் என்ன எக்ஸசைஸ் பண்ண முடியுமோ அதை ரெகுலராக கம்பல்சரி பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு சனி பகவான் எட்டாம் இடத்துல இருக்கனால உங்களுக்கு வந்துட்டு திடீர் பண வரவும் இருக்கும், திடீர் வந்துட்டு லாஸும் இருக்கும். இந்த ரெண்டு விஷயங்கள்லையுமே ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த வருஷம் சொல்லக்கூடிய ரெண்டு அட்வைஸில் ஃபஸ்ட் அட்வைஸ் வந்துட்டு ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். செகண்ட் அட்வைஸ் வந்துட்டு உங்களோட மணி ஃப்ளோ வந்துட்டு ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கணும். உங்களோட பொருளாதாரத்தை சேமிப்பு பண்ணி வச்சுக்கிறதுல ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்தவித லோனுமே கிடைக்காது. ஃபினான்ஷியல் சப்போர்ட் வந்துட்டு இருக்காத வருஷமாக இந்த அஷ்டம சனியில் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் ஒரு லோன் போய் கேட்டிங்க அப்படின்னா வந்துட்டு பேங்க்கில் லோன் கொடுக்க மாட்டாங்க. இல்லை ஒரு ஃபினான்ஷியலாக வாங்கலாம் அப்படின்னு நினச்சிங்கனாலும் ஃபைனான்ஸ்லேயே உங்களுக்கு லோன் கிடைக்காது. ஸோ இது சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். தேர்டு இம்பார்ட்டன்ட் விஷயம் என்னென்னா வந்துட்டு நைட் ட்ராவலை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. நைட்டில் வந்துட்டு லாங் ட்ரைவ் போகிறது இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணிவிடுங்க. இப்போ வந்துட்டு ஒரு சிம்ம ராசிலே வந்துட்டு டிரைவர்ஸ் இருக்காங்க, எங்களுக்கு வந்துட்டு நைட்டில் தான் ஷிஃப்ட்டு அப்படின்றப்ப நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா, நீங்கள் பகல் நேரத்துலேயே நல்லா தூங்கிக்கணும். நைட்டு வந்துட்டு உங்களோட ஒர்க்கை டிரைவிங் பண்ணுறத அந்த ஒர்க்கை கண்டினியூ பண்ணலாம். இப்போ வந்துட்டு பகல்லையும் தூங்காமல் நைட்லேயும் ஸ்ட்ரெஸ் எடுத்து ஓட்டுறது வந்துட்டு இந்த சிம்ம ராசியில் இருக்க டிரைவர்ஸ்க்கு இது ஒரு அட்வைசபிளான விஷயம் இருக்காது. யாராக இருந்தாலும் சிம்ம ராசியில் இருக்கவங்க நைட் ட்ராவலை மஸ்ட்டு அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். அதே மாதிரி வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது இந்த சிம்ம ராசிக்கு ரொம்ப முக்கியம். இந்த அஷ்டம சனியில் ஒரு சி ஒரு விஷயம் என்னென்னா, மற்றவர்கள் நீங்கள் வந்துட்டு ஒரு கவனக்குறைவால் போகிறதுனால வந்துட்டு ஏற்படுற ஆக்சிடென்ட் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். மற்றவர்களை குறை சொல்ல முடியாது, உங்கள் மேலே தான் ரொம்ப மிஸ்டேக்ஸ் அதிகமாக இருக்கும். ஸோ இது சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கிறது இந்த அஷ்டம சனியில் ரொம்ப முக்கியம்.
எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கனால உங்களுடைய புது முயற்சிகள் வந்துட்டு எதுவுமே சக்ஸஸ் ஆகாத மாதிரி இருக்கும். நியூவாக பிஸ்னஸ் பண்ணுறது அப்படின்ற வந்து செய்கிறதுக்கு இது ஒரு சிறப்பான காலமாக இருக்காது. நெக்ஸ்ட் வந்து எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய உடைமைகளை வந்துட்டு நீங்கள் ரொம்ப கவனமாக வச்சுக்கிறது. இப்போ ஒரு ட்ராவல் பண்ணுறீங்க, இல்லை சும்மா ஒரு வெளியே போயிட்டு வரீங்க அப்படின்னாலும் உங்களுடைய பொருட்கள் வந்துட்டு திருடு போவதற்கு, களவு போவதற்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அது சார்ந்த விஷயங்கள்ல உங்களோட உடைமைகள் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக வச்சுக்கிறது அவசியமாக இருக்கும். ஒர்க்கில் வந்துட்டு ரொம்ப அதிகமாக ப்ரெஷர் இருக்க மாதிரி இருக்கும். நம்ம எவ்வளோதான் ஒர்க் பண்ணாலும் அதுக்கான வந்துட்டு இன்க்ரிமெண்ட்டோ அதுக்கான சம்பளமோ இல்லை அப்படின்ற மாதிரி உங்களுக்கு உணர்வு அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் அந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போகலாமா அப்படின்ற எண்ணத்தை கைவிட்டுருங்க. அந்த ஒர்க்கே பண்ணிகிட்டே இருங்க, உங்களுக்கு நல்ல சம்பள உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். நெக்ஸ்ட்டு உங்களோட நேம் விஷயத்தில் வந்துட்டு ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா எட்டில் சனி பகவான் இருக்கும்போது ஒரு அவச்சொல், அவமானம் இது சார்ந்த விஷயங்களை கை வைப்பார். ஸோ உங்களோட நேமை வந்துட்டு ரொம்ப கட்டி காப்பாற்றுறது ரொம்ப அவசியமாக இந்த எட்டாம் இடத்துல அஷ்டமத்தில் இருக்கும்போது சனி பகவான் இருக்கிறது ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுக்கு ஒரு ஃபஸ்ட் டைம் ஒரு மூணு டிப்ஸ் கொடுத்துருக்கேன். அந்த மூணு டிப்ஸை மட்டும் ரெகுலராக ஃபாலோ பண்ணிவிடுங்க. இந்த அஷ்டமத்தில் இருக்க சனி பகவானுக்கு என்ன வழிபாடு அப்படின்னா, சிம்ம ராசிக்காரர்கள் வந்துட்டு தினசரி வந்துட்டு காகத்திற்கு உணவு வைக்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்கும். டெய்லியுமே காக்கை வந்துட்டு கொஞ்சம் சாப்பாடு வைப்பது மிக முக்கியமாக இருக்கணும். அதே மாதிரி கோவில்களுக்கு வந்துட்டு எண்ணெய் காப்பு செய்வது மிகச் சிறப்பாக இருக்கும். உங்கள் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்க சிவன் கோவில், மாரியம்மன் கோவில், எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, விநாயகர் கோவில், எண்ணெய் காப்பு அபிஷேகம் செய்வது மிக முக்கியமாக இருக்கும். நல்லெண்ணெய் காப்பு அபிஷேகம் செய்வது மிகச் சிறப்பாக இருக்கும். அப்படி இல்லைன்னா வேற யாருக்காவது வந்துட்டு நல்லெண்ணெய் தானம் செய்வதும் மிகச்சிறப்பாக இந்த சிம்ம ராசிக்கு இருக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் வந்துட்டு சனி பகவான் வழிபாடு செய்வது உங்களுக்கு மிகச்சிறந்த வழி வெற்றியை கொடுக்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு astrovennila சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அருகில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you so much.